ஓம் சாந்தி. இன்று சத்துகுருவாரம். அனைவருடைய அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு நான் பாபாவிடம் வத்தனத்திற்கு சென்றேன். அங்கே பாபாவிடம் முதலிலேயே நிறைய குழந்தைகள் இருந்தார்கள். பாபா அனைவருக்கும் திருஷ்டி மூலமாக, அன்னதானத்தின் மூலமாக அனைவரையும் நிறைவுபடுத்தி கொண்டிருந்தார். சில நொடிகளுக்கு பிறகு நான் என்ன பார்க்கிறேன் என்றால், பாபா அனைவருக்கும் மிகவும் ஒரு அற்புதமான மாடலை தந்தார். ஒவ்வொருவர் முன்னாலும் அந்த மாடல் சென்றடைந்தன. மிகவும் அற்புதமாக தென்பட்டன. பிறகு பாபா கூறினார், இதை மிகவும் கவனமாக பாருங்கள் என்றார். ஒவ்வொருவரும் அந்த மாடலை தொட்டார்கள். அந்த மாடலுக்குள் சிலருடைய மாடலில் சில லைட் எரிந்தது, சிலருடையதுல டிம் டிம் செய்து கொண்டிருந்தது, சிலருடையது மாடல்ல டியூ டியூ என்ற குரல் வந்து கொண்டிருந்தது, சிலருடைய மாடலில் சில நேர லைட்டு மேலும் கீழுமாக போய்கொண்டிருந்தது, சிலருடைய மாடல் அங்கும் இங்குமாக போய்கொண்டிருந்தது. லைட் இல்லை, ஆனால் இருளாக இருந்தது. இதை பார்த்து பாபா புன்னகை செய்தார். குழந்தைகளும் புன்னகை செய்தார்கள். பாபா கூறினார், குழந்தைகள் அமிர்த வேளையில் அனைவரும் அன்போடு உரையாடுகின்றார்கள். தன்னுடைய புருஷார்த்தத்தை குறித்தும் சேவையினுடைய பிளான்ஸை குறித்தும். மேலும் பாபா குழந்தைகளுக்கு விஸ்வ பரிவர்த்தன் காரியம் பொறுப்பு கொடுத்திருக்கிறார். இதை குறித்தும் பாபாவிடம் அன்பாக உரையாடுகின்றார்கள். பிறகு பாபா கூறினார், குழந்தைகளே, புருஷார்த்தத்தில் ஒருவரை விட ஒருவர் நன்றாக முன்னேறி ரேஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சில குழந்தைகள் சேவையினுடைய பிளானை பிராக்டிக்கலாக கொண்டு வருவதற்காக மிகவும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் சில குழந்தைகள் சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்வது, எப்படி செய்வது என்று நினைக்கிறார்கள். பிறகு பாபா கூறினார், குழந்தைகள் சுயம் சம்பன்னமாவதற்காக, விஸ்வ பரிவர்த்தனை காரியத்திற்காக, புதிய உலகத்தை கொண்டு வருவதற்கான நினைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்காக குழந்தைகள் நன்றாக புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில குழந்தைகள் என்ன செய்கிறார்கள் என்றால், புருஷார்த்தத்தில் கவனம் செலுத்துவதில் குறைவாக உள்ளார்கள். சில குழந்தைகள் சில நேரம் அதிகமாக சிந்திக்கிறார்கள். ஆனால் சைலன்ஸில் அமர்ந்து கொண்டு செய்வதில்லை. கூறினார், விஸ்தாரத்தில் ரொம்ப செல்கிறார்கள். அவர்களுக்கு புள்ளி வைப்பது வருவதில்லை. சில குழந்தைகளுக்கு பாபா சொன்னார், விஞ்ஞானம் எவ்வளவு சாதனங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது, அட்வான்ஸாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஆனா குழந்தைகள் சைலன்ஸ் சக்தி மூலமாக என்ன காரியம் சம்பன்னம் பர்ஃபெக்ட் ஆக்க வேண்டியிருக்கிறதோ அதில் சில நேரம் டீலா ஆகிவிடுகிறார்கள். பிறகு பாபா என்ன பார்க்கிறார் என்றால், எதிரில் ஒரு காட்சியை காட்டினார். அதுல ரொம்ப புயல் வந்து கொண்டிருந்தது, வெள்ளம் வந்து கொண்டிருந்தது, இயற்கை ரொம்ப வந்து தொல்லைப்படுத்தி கொண்டிருந்தது. பாபா குழந்தைகளுக்கு முன்பே சொல்லி இருக்கிறார், சூழ்நிலைகள் தன்னுடைய பேப்பர் தன்னோட பர்ஃபெக்ஷன் ஆக்குவதற்காக தன் முன்னால் வருகிறது. பேப்பர் வருவதே குழந்தைகள் அந்த பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜில் இருந்து கொண்டு அந்த பேப்பரை எப்படி கடந்து செல்கிறார்கள். பாபா ஒரு அற்புதமான மாடலை காட்டினார். டிரான்ஸ்பரண்டாக இருந்தது. அதுல பவர்ஃபுல் லைட் அதிகமாக இருந்தது. அந்த லைட் எல்லாருக்கும் தென்படவில்லை. பாபா கூறினார், எவ்வளவு குழந்தைகள் பிந்து ஸ்வரூப ஸ்திதியில் நிலைத்து கொண்டே செல்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பர்ஃபெக்ஷன் நோக்கி செல்வார்கள். மேலும் பாபா என்ன காரியம் கொடுத்திருக்கிறாரோ அதை எக்யூரட்டாக சம்பூரணமாக பர்ஃபெக்டாக்க முடியும். மேலும் பாபா கூறினார், புதிய உலக ஸ்தாபனை, எதிர்கால ஸ்தாபனை, எதிர்காலத்து ஸ்தாபனை முன்னால் வந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகள் ரொம்ப நெருக்கத்தில் நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள்.
அதன் காரணத்தினால தடைகள் வருகிறது. காரணத்தினால நெருங்கி செல்ல முடியாமல் இருக்கிறார்கள். சமீபத்தில் சென்று அடைந்தவுடன் குழந்தைகளுக்கு விசேஷமான பிந்து சொரூபம், மேலும் தன்னுடைய ஆந்தரிக ஸ்திதியை ஒன்று சாட்சி, பேப்பர் பரீட்சாக்கள் என்ன வருகிறதோ அதை நம்மை பரீட்சித்து பார்ப்பதற்காக வருகிறது என்று கருத வேண்டும் என்று பாபா கூறினார். பிறகு பாபாவுக்கு போக் ஸ்வீகாரம் செய்வித்தேன். பாபா அனைவருக்கும் போக் ஸ்வீகாரம் வைத்தார். யாருக்கு நிமித்தமா போகம் இருந்ததோ அவர்களையும் பாபா நினைவுபடுத்தினேன். போபால் ஜோன் விசேஷமா நிமித்த சகோதரர்கள் அனுசாரமா போக் இருந்தது. பாபா என்றும் கூட கூறினார், குழந்தாய் தன்னுடைய சிநேகி மேலும் லைட் சொரூபத்தின் மூலமாக அநேக விஐபிகளை மைக்ஸ்களை பாபா காரியத்திற்காக சமீபத்தில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். நிர்விக்ன ரூபத்தில் அனைவரையும் துணை கொண்டு அநேக பிராமண குழந்தைகளுக்கும் சேவை தருகின்றார். யார் என்ன சேவை செய்கிறார்களோ அதனுடைய பாலனை சொரூபமாகி நிமித்தமாக இருக்கக்கூடியவர்களையும் வைத்து முன்னேற வைத்து கொண்டிருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் போகு இன்னைக்கு இருந்ததோ அவர்களையும் பாபா எமர்ஜ் செய்தார். ஒவ்வொருவரையும் பாபா திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார், வரதானத்தையும் கொடுத்தார். பிறகு பாபா கூறினார், யாருக்கு நிமித்தமா போகு வைத்தீர்களோ அவர்களுக்கும் பாக்கியம் ஏற்படுகிறது. உலகத்திலும் கூட அவங்களுக்கு yoga வைப்ரேஷன் செல்வதற்கு முயற்சி உதவிகரமாக இருக்கிறது என்றார். அனைவருக்கும் பாபா போக் ஸ்வீகாரம் செய்வித்தார். ஓம் சாந்தி.